ஹரி ஓம் சிவாய நம ஓம். நம்முடைய சிவராத்திரி விழாவினொட்டிய இரண்டாவது சிவாலயமான திக்குறிச்சி ஸ்ரீ மகாதேவர் ஆலயத்தினுடைய நுழைவாயிலிருந்து ஆலயத்திற்கு வருகின்ற அந்த சாலை செப்பனிடாமல் பழுதுபட்டு மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கான மனுக்களை சிவ பக்தர்கள் சார்பாக, கோயிலுடைய பக்தர்கள் சங்கம் சார்பாக, இந்து பரிவார அமைப்புகள் மூலமாக பல்வேறு மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்றைய தினம் மேல்புறம் ஒன்றிய விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவினை தயாரித்து அதை இந்த அதிகாரிகளும் இந்து சமய அறநிலையத்துறையும் மற்றும் பேரூராட்சி நிர்வாகமும் எடுக்காத காரணத்தினால் கோயிலில் இருந்து கொண்டிருக்கின்ற கோசாலையில் இருக்கின்ற கோமாதாவிற்கு ஒரு மனுவும், வற்றாத ஜீவநதியாகிய தாமிரபரணி தாயினிடத்திலே ஒரு மனுவையும் இன்றைய தினம் கொடுத்து எங்களுடைய அந்த அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தியுள்ளோம். அதே போன்று நம்முடைய சிவன் கோயில் பிரசித்தி பெற்ற திக்குறிச்சி மகாதேவர் ஆலயத்தினுடைய பக்கச்சுவர் இடிந்து விழும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக பல கோரிக்கை மனுக்களை கொடுத்து 84 லட்சம் ரூபாய் இலே மதிப்பீடு தயாரித்து அனுமதி பெற்று அதற்கு இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைச்சர் மூலமாக அடிக்கல்லும் நாட்டியதாக கேள்விப்படுகின்றோம். ஆனால் இதுகாரும் எந்தவித வேலையும் நடைபெறவில்லை. இதை ஏன் துரிதகதியிலே செய்ய வேண்டும் என்று சொன்னால், சுசீந்திரம் தெப்பக்குளத்திலே நடைபெற்ற நிகழ்வுகள் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அகில இந்திய அளவிலும் தெரியும். அந்த விஷயங்கள் நம்முடைய தமிழக சட்டப்பேரவையிலும் கூட விவாதத்திற்கு வந்தது. அதைவிட மிக ஆபத்தான பகுதி இந்த திக்குறிச்சி தாமிரபரணி தாயினுடைய அந்த பக்கச்சுவர் இடிந்து விழுந்தால் மிக பெரிய ஆபத்தாக முடியும். எனவே சிவராத்திரிக்கு முன்னால் இந்த வேலைகளை எல்லாம் துரிதகதியிலே செய்து தர வேண்டும் என்று பக்தர்கள் சார்பாக பணிவன்புடன் வேண்டுகிறோம்.
போடுங்க.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே. ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி. ஓம் ஓம் காளி.
பாகோடு பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். பாகோடு பேரூராட்சி.